நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, உங்களுக்கான அரசு பணியை பெறுவதற்கான நூறு சதவீத பணி உத்தரவாதத்துடன் சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகள், அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜானது நம்ம ஆரம்பிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளினுடைய கால அட்டவணை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். சோ இந்த வீடியோல மேலும் சிறப்புகள் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் பாடத்திற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுடைய பணியை உறுதி செய்வதற்கான கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு தேர்வு உறுதிங்கிற பட்சத்துல தேர்வு நடைபெறும் நாள் வரைக்கும், தேர்வு நாள் வரை உங்களுக்கான பிராக்டிஸ் எல்லாமே நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். அதனை குறித்த முழுமையான தகவல். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத சிறப்பு தள்ளுபடி, நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக ஐம்பது சதவீத சிறப்பு தள்ளுபடி. அது மட்டும் இல்லாம நமது குழுவின் சார்பாக கையேடு வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இலவசமான தேர்வு, இலவசமாக தேர்வு. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பது சதவீத சிறப்பு தள்ளுபடின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான முயற்சி நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். சுபிக்குழுவினுடைய புது முயற்சியாக இதுவரைக்கும் உங்களுக்கு மேஜருக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்த இந்த தேர்வானது உங்களுக்கு தமிழ் பாடம் மேஜருக்கு, அதனை தொடர்ந்து சைக்காலஜி பிளஸ் எஜுகேஷன் அதற்கு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜிகே பகுதிக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், தமிழ் கட்டாய தேர்வு, தமிழ் தகுதி தேர்வு, ஸோ எல்லாத்தையுமே கவர் பண்ணி டிஆர்பி நடத்தக்கூடிய நூற்றி ஐம்பது தேர்வுகள், நூற்றி ஐம்பது வினாக்களுக்குமான தேர்வாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி இருக்கிறோம். சோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுகள். இந்த நூத்தி ஐம்பத்தி அஞ்சு தேர்வுகளுடைய கால அட்டவணைகள் வந்து பாத்தீங்கன்னா தலைப்புகள் வாரியாக உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கோம். இதுல தமிழ் பாடப்பகுதிக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முதல்ல இலக்கிய வரலாறு புத்தகத்திலிருந்து தேர்வு கொடுக்கிறோம். அப்ப இலக்கிய வரலாறு புத்தகம் சொல்லும் பொழுது முதல்ல மூவா அவர்களுடைய புக்ல இருக்கக்கூடிய இந்த டாபிக், சரிங்களா. முதல்ல தமிழ் மொழி வரலாறு, அடுத்து தமிழ் இலக்கியம், சங்க இலக்கியம், எட்டு தொகை நூல்கள், பத்து பாட்டு, நீதி இலக்கியங்கள், காப்பியம், காப்பியங்கள், அதே பகுதி ஒண்ணு, பகுதி ரெண்டு, பக்தி இலக்கியத்துல பகுதி ஒன்று, பகுதி இரண்டு, சமய நூல்கள், இஸ்லாம் தந்த இலக்கியம், கிறித்துவம் தந்த இலக்கியம், நாடக இலக்கியம், கலை கதை இலக்கியம் சொல்லி இது ஃபுல்லாமே மூவா புத்தகத்தினுடைய டாபிக். அப்ப மூவா புத்தகத்தை மட்டும்தான் படிக்கணுமானா அப்படி கிடையாது. உங்களுக்கு இலக்கிய வரலாறுல நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு ஐந்து புத்தகம். முதல்ல மூவா புத்தகம், தமிழ் அண்ணல் புக்கு, மதுசா விமலானந்தம் அவர்களுடைய புக்கு நம்ம கொடுத்திருக்கிறோம். சோ காக்கோ வெங்கடராமன் புக்கு கொடுத்திருக்கோம். இது போக வந்து பாத்தீங்கன்னா தேவிரா புக்கா இருக்கட்டும், முனைவர் பாக்கியமேரி அவர்களுடைய புக்கா இருக்கட்டும், சோ அவர்கள் புக்ல இருக்கக்கூடிய இந்த டாபிக்கையும் நீங்க என்ன செய்யணும், படிச்சுக்கணும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா காமனான டாபிக். அது போக வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கிறோம், இரண்டாவது டாபிக்கா நம்ம கொடுத்திருக்க தமிழ் அண்ணல். தமிழ் அண்ணல்ல மூவால இருக்கிற டாபிக் இருக்கு, அதையும் நம்ம படிச்சிருவோம். அது போக தமிழ் அண்ணல் புக்ல இருக்கக்கூடிய சிறப்பான டாபிக்னு வந்து பாத்தீங்கன்னா எக்கால பாட்டிலக்கியம், சிற்றிலக்கியம், தமிழ் இலக்கண வகை நூல்கள், உரை வகைகள், மறுமலர்ச்சி இலக்கியங்கள். சோ இது ஃபுல்லாமே தமிழ் அண்ணல் புக்கினுடைய சிறப்பு. தமிழ் அண்ணல் புக்ல மட்டும்தான் இது இருக்கும். மதுசா விமலானந்தம் அவருடைய புக்ல பாத்தீங்கன்னா இந்த டாபிக் ஃபுல்லா அவருடைய புக்ல மட்டும்தான் இருக்கும், வேற எந்த புக்லயுமே இருக்காது. அதை மட்டும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்பெசிபிக்கா எடுத்திருக்கோம். மத்த டாபிக்லாம் நீங்க காமனா மூவால படிக்கும் போதே படிச்சிடணும். மதுசா விமலானந்தத்துல இருக்கிற டாபிக்கை ஃபுல்லா. தமிழ் சங்கம், அகத்தியர், தொல்காப்பியர், சங்க இலக்கியம், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள், இரட்டை காப்பியம், இது ஃபுல்லாமே மதுசா விமலானந்தத்துல சிறப்பான பகுதி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா காக்கோ வெங்கடராமன் புக்கை நம்ம எடுத்துக்கிறோம். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இருக்கக்கூடிய டாபிக் ஃபுல்லா தமிழ் தொன்மையும் சிறப்பும், சங்க காலம் எட்டு தொகை, பத்து பாட்டு, திணை கோட்பாடு, சங்க இலக்கிய சிறப்பு இயல்புகள், இது இந்த புக்ல மட்டும்தான் இருக்கக்கூடியது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த புக்ல இருக்கக்கூடிய டாபிக் அந்த புக்கு போட்டு நம்ம என்ன செஞ்சுட்டோம், கொடுத்துட்டோம். ஆனா முதல்ல மூவான் கொடுத்திருக்கக்கூடிய புக்ல இருக்கக்கூடிய தமிழ் தொன்மை, எட்டு தொகை, பத்து பாட்டு, அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க காக்கோ வெங்கடராமன், மதுசா விமலானந்தம் எல்லாத்தையுமே காமனா அதுலயே படிச்சிருவீங்க, சரிங்களா? சோ அதுக்கு பிறகு வரக்கூடிய புத்தகத்துல அந்த ஸ்பெசிபிக்கை மட்டும் நீங்க நினைச்சிருங்க, படிச்சு தேர்வு எழுதக்கூடிய அளவிற்கு. இலக்கிய வரலாறு புத்தகத்துல இருந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து தேர்வுகள் உங்களுக்கு முழு மாதிரி தேர்வோட இணைந்து நாற்பத்தி ஐந்து தேர்வுகள் இலக்கிய வரலாறு புத்தகத்துல இருந்து. சோ இப்படி நீங்க படிக்கிற பட்சத்துல உங்களுக்கு வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. நாற்பத்தி ஐந்து தேர்வுகள், கிட்டத்தட்ட நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட வினாக்கள் இலக்கிய வரலாறோட முடிச்சிடும். அடுத்து பள்ளி பாட புத்தகத்தை நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து சமச்சீர் பாட புத்தகம் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸா, அதே மாதிரி நைன்த் எல்லாம் போயிட்டோம்னா இலக்கணம், செய்யுள், உரைநடை, சோ அப்படி நம்ம என்ன செஞ்சிரோம், பிரிச்சிரோம். லெவன்த் அண்ட் டுவெல்த் சிறப்பு தமிழ், அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி ஐந்தாவது தேர்வு வரைக்கும் நம்ம கொடுத்துறோம். அடுத்து மூல புத்தகம், மூன்றாவது டாபிக் வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகம். இந்த மூல புத்தகத்தை நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல யூனிட் ஒண்ணுல இருந்து யூனிட் அஞ்சு வரைக்கும் முதல் பகுதியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். அடுத்த யூனிட் ஆறுல இருந்து யூனிட் பதினொன்னு வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இரண்டாவது பகுதியாக டாபிக் வைஸா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வினாக்களை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்துருக்கோம். சோ இந்த தேர்வுகளை அப்படியே நீங்க படிக்க போறீங்க. படிச்சு தேர்வை எழுதுவதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மூல புத்தகம் ஆறாவது யூனிட்ல இருந்து பதினோராவது யூனிட் வரைக்கும் இருக்கக்கூடிய டாபிக் ஒவ்வொரு டாபிக் வைஸா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க தேர்வு கொடுக்குறோம். சோ இப்படி நம்ம படிக்கிற பட்சத்துல உங்களுக்கு வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. நிறைய நிறைய பகுதிகளை நம்ம என்ன செஞ்சிடலாம், படிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம இந்த டாபிக் பதினோரு யூனிட்டை முடிச்சோன்னா உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா தேர்வு யூனிட் ஒன், யூனிட் டூ, யூனிட் வைஸா பதினோரு யூனிட்டுக்கு கொடுத்துறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கல்வி உளவியல், சரிங்களா, அண்ட் எஜுகேஷன். சோ இதுல ஒவ்வொரு டாபிக் வைஸா இதற்கு ஆல்ரெடி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பயிற்சி வகுப்பு நம்ம யூடியூப்ல கொடுத்துருக்கோம். அது போக இனியும் நம்ம பயிற்சி வகுப்பு கொடுப்போம். சோ அதே மாதிரி முந்தைய ஆண்டு வினா விடைகள் இது நம்ம கொடுத்துருக்கோம். பொது அறிவுக்கான டாபிக். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தமிழ் கட்டாய தேர்வு கடைசியில வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பியோட பேட்டர்ன்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மூன்று முழு மாதிரி தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், இங்க கவர் பண்ணி கொடுத்துறோம். தமிழ் கட்டாய தேர்வோட மூன்று முழு மாதிரி தேர்வாக நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகள் நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். சோ இந்த தேர்வு ஆரம்பிக்கக்கூடிய நாள் சொல்லி பாத்தீங்கன்னா மார்ச் முப்பத்தி ஒன்று, இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி. இனி பாத்தீங்கன்னா ஒரு பத்து பன்னிரெண்டு நாட்கள் தான் இருக்கக்கூடியது. சோ முப்பத்தி ஓராம் தேதி ஆரம்பிக்கிறோம். தேர்வு முடியக்கூடிய நாள்னு பாத்தீங்கன்னா டிஆர்பியோட தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரை. இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுகள் ஆறு பகுதியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பிரிச்சிருக்கிறோம். இந்த ஆறு பகுதியில முதல் பகுதியாக உங்களுக்கு இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய வரலாறு புத்தகம், சரிங்களா. நான் கொடுத்திருக்கேன் நாற்பத்தி ஐந்து தேர்வு இலக்கிய வரலாறுல இருந்து கொடுத்துறோம். அடுத்து இரண்டாவது பள்ளி பாட புத்தகம், பள்ளி புத்தகத்தில இருந்து தேர்வு. மூன்றாவது பகுதியானது மூல நூல்கள், இதுல இருந்து. நான்காவது கல்வி உளவியல், கல்வி உளவியல் எஜுகேஷன். சோ இதற்கு நான்காவது தலைப்பா கொடுத்திருக்கோம். ஐந்தாவது ஜி கே பொது அறிவிற்கு, ஆறாவது தமிழ் தகுதி தேர்வு என்று சொல்லி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், கிட்டத்தட்ட ஆறு தலைப்புகள்ல இந்த தேர்வானது உங்களுக்கு கொடுக்கிறோம். முதல் பகுதி இலக்கிய வரலாறு, இரண்டாவது பகுதி பள்ளி பாட புத்தகம். சோ இதை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து பாட தலைப்புகள்ல எழுபத்தி ஐந்து வினாக்கள் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க கொடுத்திருக்கோம். ஆனா ஒரு சில டாபிக்கினுடைய கண்டென்ட்டை பொறுத்து நூறு வினாக்கள் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், குறைஞ்சது எழுபத்தி ஐந்து வினா, ஆனா நூறு வினாக்கள் வரைக்கும் உங்களுக்கு கொடுப்பதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செய்யறோம், உருவாக்குறோம்.
இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் சரிங்களா, இப்ப மார்ச் வந்துருச்சு. சோ மார்ச் இந்த சரிங்களா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா மார்ச் எண்டில் ஆரம்பிச்சிடும். அப்ப ஏப்ரல் மாதம் முழுவதுமே வாரம் இரண்டு நாட்கள் புதன் ஞாயிறு தேர்வு நடைபெறும். அடுத்து மே ஜூன் மாதங்களை எடுத்துக்கிற பொழுது வந்து பாத்தீங்கன்னா மூன்று நாட்கள், வாரத்திற்கு மூன்று நாட்கள். அப்ப திங்கள் ஒரு தேர்வு நம்ம கொடுத்துறோம். சோ அந்த தேர்வுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா புதன் ஒரு தேர்வு நம்ம கொடுத்துறோம். அதற்கு பிறகு சனிக்கிழமை ஒரு தேர்வு. சரிங்களா, வாரத்துல மூன்று நாட்கள். இந்த புதன் ஞாயிறுங்கிறது மாறி திங்கள் புதன் சனின்னு சொல்லி வாரத்திற்கு மூன்று நாட்கள் எப்ப நடைபெறும்? ஜூன், மே ஜூன் மாதங்கள்ல. அதற்கு பிறகு நோட்டிபிகேஷன் வந்த பிறகு தினம்தோறும் தேர்வுகள் சொல்லி இந்த நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுகளையும் உங்களுக்கு நடத்துவதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி இருக்கிறோம். சோ இந்த தேர்வுக்கான நுழைவு கட்டணம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, தேர்வுக்கான நுழைவு கட்டணம் சொல்லி எடுத்துக்கிற பொழுது முதல்ல சரிங்களா, இந்த தேர்வுக்கான நுழைவு கட்டணத்துல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், வரக்கூடிய முப்பது ஆசிரியர்கள். சரிங்களா, நம்ம வந்து பாத்தீங்கன்னா மார்ச் முப்பத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வு ஆரம்பிக்கிறோம். சோ அந்த மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள முதல்ல வரக்கூடிய முப்பது ஆசிரியர்களுக்கு தேர்வு கட்டணம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஏன்னா ஒரு பேஜ்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பேஜா கிரியேட் பண்ணுவோம். PGTRB தமிழ்னு சொல்லி ஒவ்வொரு பேஜா கிரியேட் பண்ணுவோம். இந்த ஒவ்வொரு பேஜ்லயுமே வந்து பாத்தீங்கன்னா குறைந்தது முப்பது ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இடம் கொடுத்திருக்கோம். சோ இந்த முப்பது ஆசிரியர்களுக்கு ஒரு கைடு, சரிங்களா, ஒரு ஃபேக்கல்டி நம்ம கொடுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்வோம், அந்த தேர்வை நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போக போறோம். அப்ப முதல் பேஜ் வந்து பாத்தீங்கன்னா இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் முதல்ல வரக்கூடியவங்களுக்கு. அடுத்து நம்ம பேஜ் கிரியேட் பண்ணும் பொழுது அதற்கான நுழைவு கட்டணம் இரண்டாயிரம் ரூபாயாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நுழைவு கட்டணம் கொடுத்திருக்கிறோம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய அளவிற்கு இருபத்தி மூன்று புத்தகங்களை உள்ளடக்கிய மூல புத்தகமானது நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ அந்த மூல புத்தகங்கள் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தேர்வு கட்டணம் வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் மட்டும்தான் தேர்வு கட்டணம். இந்த நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளுக்கான கட்டணம் என்பது வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய். அதே போல வந்து பாத்தீங்கன்னா நமது சுபைக்குழுவின் சார்பாக இந்த PGTRB வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், தமிழ் பாடத்திற்கு நம்ம one line question and answer வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது புத்தகங்கள் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த ஒன்பது புத்தகங்கள்ல மூன்று புத்தகம் சொல்லி எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு மூல புத்தகத்தினுடைய ஒன்லைன், சரிங்களா, மூல புத்தகத்தினுடைய நோட்ஸ். அடுத்து மூல மூன்று புத்தகங்கள் என்பது வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யணும், அடுத்து நான்கு புத்தகம், நான்கு புத்தகங்கள் என்பது வந்து பாத்தீங்கன்னா one line question and answer. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நோட்ஸா இருக்கும், பாயிண்ட் பை பாயிண்டா. அடுத்து ஒன் லைன் கொஸ்டினா இருக்கும் நாலு புத்தகம். அடுத்து ரெண்டு புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகம் தன்னுடைய ஒன்லைன் சொல்லி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட ஒன்பது புத்தகங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஒன்பது புத்தகங்கள் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த தேர்வு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், இலவசமாக கொடுக்கிறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நமது சுபைக்குழுவின் சார்பாக PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம கொடுத்திருக்கோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுத்திருக்கிறோம். சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு இப்ப ஜாயின் பண்ணி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் PGTRB, அதே மாதிரி நடந்து முடிந்திருக்கக்கூடிய UGTRB, அதே மாதிரி டிஎன்டிஇடி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நூற்று ஐம்பத்தி மூன்று ஆசிரியர்களை வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற வைத்த டிஎன்டிஇடி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல நடைபெற்ற பேப்பர் ஒன், இருபத்தி மூன்றுல நடைபெற்ற பேப்பர் டூ. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டிஎன்டிஇடி எஸ்ஜிடி இப்ப வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு பேஜ் நம்ம எஸ்ஜிடிக்கு கொண்டு போயிட்டு இருக்கோம். அப்ப PGTRB, UGTRB, டெட் எக்ஸாம், அதே மாதிரி எஸ்ஜிடி. சோ இந்த தேர்விற்கு கையேடு, அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம், கையேடு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். சோ இதை வாங்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஆல்ரெடி சுபிக்குழுவை வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன செஞ்சிருக்கேன், தொடர்பு கொண்டிருக்கேன், சுபிக்குழுவோட மெட்டீரியல் வாங்கி இருக்கிறேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு நுழைவு கட்டணம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாங்கி இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஆயிரம் ரூபாய். இது வந்து பாத்தீங்கன்னா மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் தான் இந்த டெஸ்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நாள் வரைக்கும் தான் நம்ம என்ன செய்யறோம், இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இது போக PGTRB, UGTRB, அதே மாதிரி டெட் எக்ஸாம், எஸ்ஜிடி, சோ இதற்கு டெஸ்ட் பேஜ் ஜாயின் பண்ணிருப்பீங்க. சோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் டெஸ்டுக்கான தொகையாக. சோ மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா நமது சுபிக்குழுவின் சார்பாக அஞ்சு கேட்டகரியா உங்களை என்ன செஞ்சிடலாம், பிரிச்சிடலாம். நமது குழுவை ஆல்ரெடி பயன்படுத்தி இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு தள்ளுபடியும் நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். இதனுடைய நோக்கம் சொல்லி பார்க்கும் பொழுது எப்படியாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பிஜிடிஆர்பில செலக்ட் ஆகணும். கஷ்டப்படக்கூடிய ஆசிரியர்கள், அரசு பணிக்காக ஏங்கிக் கொண்டு இருக்கக்கூடியவர்கள், தனியார் நிறுவனங்களை பணியாற்றக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பாக இதை நம்ம என்ன செய்யறோம், உருவாக்கி கொடுக்குறோம். டெஸ்ட் பேஜோட அமௌண்ட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய். சோ இதுல முதல்ல வரக்கூடிய முப்பது ஆசிரியர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு. அதே மாதிரி நம்மளுடைய மூல புத்தகங்களை வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஐநூறு ரூபாய். நம்மளுடைய ஒன்லைன் கொஸ்டின் பேங்க் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு என்ன செய்யறோம், இலவசமாக இந்த தேர்வை கொடுக்குறோம்.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு மெட்டீரியல் கடந்த தேர்வுகளுக்கு வாங்கி இருக்கிறவர்களுக்கு ஆயிரம் ரூபாய், டெஸ்ட் பேஜ்ல இணைந்திருக்கக்கூடியவர்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுன்னு சொல்லி இந்த பேட்டர்னை நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை பயன்படுத்திக்கோங்க. சோ இந்த தேர்வு எப்படி நடைபெறும் சொல்லி பார்க்கும்போது நம்மளுடைய சுபி குழுவினுடைய மொபைல் ஆப்ஸ்ல ஆன்லைன் பிளஸ் பிடிஎஃப், பிடிஎஃப்ல ஒவ்வொரு தேர்வினுடைய கொஸ்டின் ஆன்சர் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதே மாதிரி ஆன்லைன் தேர்வும் நம்ம கொடுத்துருவோம். ஒவ்வொரு அந்த தேர்வு குறிப்பிட்டுள்ள நாள்ல ஒன்பது முப்பது மணிக்கு இந்த தேர்வு நடைபெறும். சோ தமிழ் பயிற்சி வகுப்பு நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நம்ம என்ன செய்யறோம், தமிழ் பயிற்சி வகுப்பு கொடுக்குறோம். சோ அந்த பயிற்சி வகுப்புல கொடுக்கக்கூடிய அந்த பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், இலவசமாக இலவசமாக செஞ்சிருவோம். அந்த பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வழங்கிடுவோம். சோ அதை அப்படியே நீங்க ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். பயிற்சி வகுப்பு அது போக வந்து பாத்தீங்கன்னா சைக்காலஜியா இருக்கட்டும், ஜிகேவா இருக்கட்டும், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டா இருக்கட்டும். சோ இம்பார்ட்டன்ஸ் பிடிஎஃப், எல்லா பிடிஎஃப்பும் கிடையாது, இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் இருக்கக்கூடிய பிடிஎஃப். மூல புத்தகங்கள்ல சில புத்தகங்கள், ஒரு ஒன்பது புத்தகங்கள் வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன செஞ்சிருக்கிறேன், இந்த இருபத்தி மூன்று புத்தகம் போக ஒன்பது புக்கு வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணிருக்கோம். சோ அந்த மூல புத்தகத்தினுடைய பிடிஎஃப், சோ இது ஃபுல்லாமே தேர்விற்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஆக சுபி குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவிற்கு அருமையான முறையில இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இலக்கு ஒன்றுதான் வெற்றி, அரசு பணி நமக்கானது என்ற மந்திரத்தோட நம்ம என்ன செய்யறோம், முழு முயற்சி எடுக்கிற பட்சத்துல இந்த தேர்வுல என்ன செய்யலாம், வெற்றி பெறலாம். அப்ப பயிற்சி வகுப்பை யூடியூப்ல நீங்க ஃப்ரீயா ஃபாலோ பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேஜுக்கு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், மொபைல் ஆப்ஸை பயன்படுத்திக்கலாம். இது போக நம்ம என்ன செய்யறோம், மூல புத்தகங்களை உங்களுக்கு கொடுப்போம் நம்ம சொல்லியிருந்தோம். சோ அந்த மூல புத்தகங்கள் என்னென்ன சொல்லி பாருங்கிற பட்சத்துல உங்களுக்கு யூனிட் ஒன், யூனிட் டூக்கு இருபத்தி மூன்று புத்தகத்தினுடைய டீடைல்ஸ், அதனுடைய ஆசிரியர், சோ எல்லாமே இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். சோ இந்த இருபத்தி மூன்று புத்தகங்களும் ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டும். இந்த புத்தகத்துல இருந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், தேர்வு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், முழுமையாக கொண்டு வர போறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சோ இந்த மூல புத்தகம் இருபத்தி மூன்று புத்தகம்ங்கிறத வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொரியர் மூலம் வழங்குறோம். இந்த இருபத்தி மூன்று புத்தகம் வாங்கக்கூடியவர்களுக்கு ஐநூறு ரூபாய் டெஸ்ட் பேஜோட அமௌண்ட் மட்டும். அப்ப இந்த பதினோரு இயல்களை உள்ளடக்கிய மூல புத்தகம் உங்களுக்கு கொரியர் அனுப்புறோம். அதற்கான தொகை பாத்தீங்கன்னா நான்காயிரத்தி அறுநூறு ரூபாய். அதே மாதிரி கல்வி உளவியலுக்கு புத்தகம் நம்ம கொடுக்கிறோம். பொது அறிவு, கல்வி உளவியல், பொது அறிவு இரண்டுமே சேர்த்து உங்களுக்கான தொகை வந்து பாத்தீங்கன்னா அறுநூறு ரூபாய் புத்தகம் கொரியர் அனுப்பிடுவோம். அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டுக்கான கைடு வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் கொரியர் மூலம் அனுப்பிடுறோம்.
ஆக ஒவ்வொரு ஆசிரியர்களுமே உங்களுக்கு எது தேவை என்கிற பட்சத்துல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம். அல்லது உங்களுடைய தேர்வுக்கு மட்டும் நீங்க இணையினாலும் இணைந்துக்கலாம். தேர்வுக்கான இறுதி நாளானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல டிஆர்பியோட தேர்வு நடைபெறும் நாள் வரைக்கும் உங்களுக்கு கொடுக்க போறோம். மார்ச் முப்பத்தி ஒன்று சண்டேல இந்த தேர்வானது ஆரம்பிக்கப்படுகிறது. சிறப்பு தள்ளுபடியுடன் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த தேர்வு ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. சோ இதனை குறித்து மேலும் சந்தேகங்களுக்கு நீங்க சுபி குழுவினுடைய அதிகாரப்பூர்வ எண்ணிற்கு வாட்ஸ்அப் எண்ணும் இதுதான். சோ நீங்க கான்டாக்ட் பண்ணக்கூடிய எண்ணும் இதுதான். நீங்க என்ன செஞ்சுக்கலாம், தொடர்பு கொள்ளலாம். கூகுள் பே, போன்பேயோட எண்ணும் இதுதான் இங்க கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அக்கௌண்ட் டீடைல்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இதுல நீங்க பே பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், தேர்வுக்கு இணைஞ்சுக்கலாம். ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள், உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய தேவைகள் இருக்கிற பட்சத்துல இந்த எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சோ நம்மளுடைய நோக்கம் சொல்லி எடுத்துக்கிற பொழுது நூறு சதவீத அரசு பணி உத்தரவாதம், பணிக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி கடந்த முறை தேர்வுகள்ல பயன்படுத்திய ஆசிரியர்கள், இணைந்த ஆசிரியர்களும் பயன்பெறக்கூடிய அளவிற்கு சிறப்பு தள்ளுபடியுடன் கொடுக்கக்கூடிய இந்த வாய்ப்பு என்பது குறுகிய காலம் மட்டும்தான். வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.